முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 147. தலைப்பு: என் நாடு எவனுக்கு உரிமை என்ற பீஷ்மர். My kingdom, whose right, said Bhishma. Udyoga Parva, section 147, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் 76. இந்த பதிவின் சுருக்கம்: ஹஸ்தினாபுரத்திலிருந்து திரும்பிய கிருஷ்ணன் உபப்ளாவியம் அடைந்தது. ஹஸ்தினாபுரத்தில் நடந்தது அத்தனையும் பாண்டவர்களிடம் தெரிவித்தது. யுதிஷ்டிரன் அதை மீண்டும் திரும்பச் சொல்லும்படி கேட்டதும் துரியோதனனிடம் பீஷ்மர் பேசிய பேச்சை கிருஷ்ணன் விவரித்துச் சொன்னது. பாண்டவர்களுக்கு பாதி நாட்டை கொடுக்குமாறு பீஷ்மர் துரியோதனனிடம் சொன்னதை கிருஷ்ணன் யுதிஷ்டிரனிடம் சொன்னது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி 147. என் நாடு எவனுக்கு உரிமை என்ற பீஷ்மர். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், ஹஸ்தினாபுரத்திலிருந்து உபப்ளாவியத்திற்கு திரும்பியவனும் எதிரிகளை தண்டிப்பவனுமான கேசவன் கிருஷ்ணன் நடந்த அத்தனையும் பாண்டவர்களிடம் சொன்னான். நீண்ட நேரம் அவர்களுடன், அந்த பாண்டவர்களுடன் கலந்தாலோசித்து மீண்டும் மீண்டும் ஆலோசனைகள் வழங்கிய சௌரி அந்த கிருஷ்ணன் ஓய்வெடுக்க தனது பகுதிக்கு, தனது மாளிகைக்கு சென்றான். விராடனுடன் கூடிய மன்னர்கள் அனைவரையும் அவர்கள் தலைமையில் இருந்த பிறரையும் அனுப்பிய பாண்டவர்கள் சூரியன் மறையும் போது தங்கள் மாலை துதிகளை சொன்னார்கள். கிருஷ்ணனில் தங்கள் இதயங்களை நிலைக்க வைத்த அவர்கள் அந்த கிருஷ்ணனை குறித்தே சிந்திக்கலானார்கள். இறுதியாக தாசாக குலத்து கிருஷ்ணனை தங்கள் மத்தியில் கொண்டு வந்து தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து மீண்டும் விவாதித்தார்கள். யுதிஷ்டிரன் கிருஷ்ணனிடம் சொன்னான், ஓ தாமரை இதழ்களைப் போன்ற கண்களை கொண்டவனே, புண்டரிகாட்சனே, கிருஷ்ணா, நாகபுரத்திற்கு, அந்த ஹஸ்தினாபுரத்திற்கு சென்று குருக்களின் சபையில் திருதராஷ்டிரர் மகனிடம், அந்த துரியோதனிடம் நீ சொன்ன அத்தனையையும் எங்களுக்கு சொல்வதே உனக்கு தகும் என்றான் யுதிஷ்டிரன். அதற்கு அந்த வாசுதேவன் கிருஷ்ணன் யுதிஷ்டிரனிடம் சொன்னான், நாகபுரத்திற்கு, அந்த ஹஸ்தினாபுரத்திற்கு சென்ற நான் நன்மையானவையும் அறிவுக்கு உகந்த காரணம் நிரம்பியவையும் உண்மையானவையுமான சொற்களை திருதராஷ்டிரர் மகனிடம், அந்த துரியோதனிடம் சொன்னேன். எனினும் தீய மனம் கொண்ட அந்த துரியோதனன் அவற்றை ஏற்கவில்லை என்றான் கிருஷ்ணன்.
யுதிஷ்டிரன் கிருஷ்ணனிடம் சொன்னான், ஓ ரிஷிகேசா கிருஷ்ணா, தவறான வழியில் துரியோதனன் நடக்க விரும்பிய போது குருக்களில் முதிர்ந்தவரான பாட்டன் பீஷ்மர் பழி உணர்ச்சி கொண்ட அந்த இளவரசனிடம், அந்த துரியோதனிடம் என்ன சொன்னார்? பரத்வாஜரின் மகனான பெரும் அருள் கொண்ட ஆசான் துரோணர் என்ன சொன்னார்? அவனை பெற்றோரான திருதராஷ்டிரரும் காந்தாரியும் என்ன சொன்னார்கள்? அறமறிந்த மனிதர்கள் அனைவரிலும் முதன்மையானவரும் எங்கள் நிமித்தமாக எப்போதும் துயர் கொண்டவரும் எங்களை மகனாக கருதுபவரும் எங்கள் சிறிய தந்தையுமான சத்ரி விதுரர் அந்த திருதராஷ்டிரர் மகனிடம், அந்த துரியோதனிடம் என்ன சொன்னார்? அந்த சபையில் அமர்ந்திருந்த மன்னர்கள் அனைவரும் என்ன சொன்னார்கள்? ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா, நடந்ததை நடந்தவாறே எங்கள் அனைவருக்கும் சொல்வாயாக. தன்னைத்தானே அறிவாளியாக கருதுபவனும் பேராசை மற்றும் காமத்தில் மூழ்கி இருப்பவனுமான தீய துரியோதனனுக்கு ஏற்பில்லாத வகையில் குருக்களின் தலைவர்களும், அதாவது அந்த பீஷ்மரும் திருதராஷ்டிரரும் குருக்களின் அந்த சபையில் இருந்த மற்ற பிறரும் பேசிய பேச்சுக்களை ஏற்கனவே நீ எங்களிடம் சொன்னாய். எனினும் ஓ கேசவா கிருஷ்ணா, அவ்வார்த்தைகள் எனது நினைவில் நிற்கவில்லை. ஓ கோவிந்தா கிருஷ்ணா, நான் அவ்வார்த்தைகளை மீண்டும் கேட்க விரும்புகிறேன். ஓ தலைவா கிருஷ்ணா, வாய்ப்பை கடந்து விடாதபடியான ஒரு வழியில் நீ செயல்படுவாயாக, காலங்கடத்தாமல் சொல்வாயாக. ஓ கிருஷ்ணா, நீயே எங்களது புகலிடம், நீயே எங்களது தலைவன், நீயே எங்களது வழிகாட்டியும் ஆவாய் என்றான் யுதிஷ்டிரன். வாசுதேவன் கிருஷ்ணன் யுதிஷ்டிரனிடம் சொன்னான், ஓ மன்னா யுதிஷ்டிரரே, மன்னன் சுயோதனனிடம், அந்த துரியோதனனிடம் குருக்களின் சபைக்கு மத்தியில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை கேட்பீராக. ஓ மன்னர்களுக்கு மன்னா யுதிஷ்டிரரே, அவற்றை உமது மனத்தில் தாங்குவீராக. எனது வார்த்தைகள் முடிந்ததும் திருதராஷ்டிரனின் மகன் துரியோதனன் உரக்கச் சிரித்தான். இதனால் பெரிதும் கோபமுற்ற பீஷ்மர் துரியோதனனிடம் சொன்னார், ஓ துரியோதனா, நமது குலத்தை பாதுகாப்பது குறித்து நான் என்ன சொல்கிறேன் என்பதை கேள். அதை கேட்ட பிறகு, ஓ மன்னர்களில் புலியே துரியோதனா, உனது குடும்பத்திற்கு உனது குலத்திற்கு நன்மையானதை செய்வாயாக என்றார் பீஷ்மர்.
ஓ ஐயா துரியோதனா, ஓ மன்னா, எனது தந்தை சந்தனு உலகம் முழுவதும் பரவலாக அறியப்பட்டவராக இருந்தார். முன்பு நானே அந்த சந்தனுவின் ஒரே மகனாக இருந்தேன். ஒரே மகனாக இருப்பவன் மகன் அல்ல, ஒரே மகன் உள்ளவன் மகனில்லாதவனே என்பதை அறிவுள்ளோர் வாக்கு. எனது குலம் அழிவடையாதிருக்கட்டும், எனது புகழ் பரவ வேண்டும் என்பதே அவரது ஆசையாக இருந்தது. இதனால் இரண்டாவது மகனை தான் எப்படி பெறுவது என்ற விருப்பம் அவரது இதயத்தில் எழுந்தது. இதுவே அவரது விருப்பம் என்பதை அறிந்த நான் எனது தந்தைக்காகவும் நமது குலத்திற்காகவும் நோன்பு ஏற்று வாழ கடுமையான உறுதிமொழியை செய்து காளியை, சத்தியவதியை எனது தாயாக அழைத்து வந்தேன். எனது உறுதிமொழியின் விளைவால் நான் மன்னனாக முடியவில்லை என்பதும் எனது உயிர்வித்தை நான் மேலெழச் செய்திருக்கிறேன் என்பதும் நிச்சயமாக உன்னால் நன்கு அறியப்பட்டவையே. நான் அதற்காக வருந்தவும் இல்லை. எனது வாக்குறுதியை நோற்று மகிழ்ச்சியுடனும் இன்பத்துடனும் வாழ்ந்து வரும் என்னை இதோ பார். ஓ மன்னா துரியோதனா, குருகுலத்தை தாங்கியவர்களில் அழகனும் வலிய கரங்களை கொண்டவனும் அர ஆன்மா கொண்டவனுமான விசித்திர வீரியன் எனது தம்பியாக அவளிடம், அந்த காளி என்ற சத்தியவதியிடம் பிறந்தான். என் தந்தை சந்தனு விண்ணேகியதும் என்னை நான் விசித்திர வீரியனுக்கு பணியாளாக நிறுத்திக் கொண்டு எனது நாட்டின் ஆட்சியாளனாக அந்த விசித்திர வீரியனை நிறுவினேன். ஓ மன்னர்களுக்கு மன்னா துரியோதனா, பிறகு பல ஏகாதிபதிகளின் கூட்டத்தை வீழ்த்தி தகுந்த மனைவிகளை நான் அந்த விசித்திர வீரியனுக்கு கொணர்ந்தேன். நீ அதை அடிக்கடி கேட்டிருக்கிறாய். சில காலத்திற்கு பிறகு நான் பெரும் ராமரிடம், அந்த பரசுராமரிடம் தனிப்போரில் ஈடுபட்டு கொண்டிருந்தேன். அந்த பரசுராமரிடம் கொண்ட அச்சத்தால் எனது தம்பி விசித்திர வீரியன் ஓடிவிட்டான். மேலும் அவனது குடிமக்களும் அப்போது அவனை கைவிட்டனர். இந்த காலத்தில்தான் அவன் தனது மனைவியரிடம் மிகவும் பற்று கொண்டான். அதன் காரணமாக அவனை உருக்கு நோய், மெலியச் செய்யும் காச நோய் தாக்கியது. அவனது மரணத்தை அடுத்து நாட்டில் அரசின்மை ஏற்பட்டது. தேவர்கள் தலைவன் இந்திரன் நாட்டின் மீது ஒரு துளிமழையும் பொழியாமல் இருந்தான். பிறகு பட்டினி என்ற அச்சத்தால் பாதிக்கப்பட்ட குடிமக்கள் என்னிடம் துரிதமாக வந்து, உமது குடிமக்கள் அழிவின் விளிம்பில் நிற்கிறார்கள், எங்கள் நன்மைக்காக நீர் எங்கள் மன்னனாவீராக, இந்த வறட்சியை விரட்டுவீராக. ஓ சந்தனுவின் குலத்தை தழைக்க வைப்பவரே பீஷ்மரே, நீர் அருளப்பட்டிடும். உமது குடிமக்கள் கடுமையான மற்றும் பயங்கரமான நோய்களால் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றனர். அந்த குடிமக்களில் வெகு சிலரே இன்னும் உயிருடன் இருக்கிறார்கள். ஓ கங்கையின் மகனே காங்கேயரே பீஷ்மரே, அவர்களை காப்பதே உமக்கு தகும். இந்த வேதனைகளை, இந்த சித்திரவதைகளை விரட்டுவீராக, நோய்களை போக்குவீராக. ஓ வீரரே பீஷ்மரே, உமது குடிமக்களை நீதியுடன் பேணி காப்பீராக. நீ உயிரோடு இருக்கையில் இந்த நாடு அழிவடையாதிருக்கட்டும் என்று குடிமக்கள் கூறினர். அழுகுரலுடன் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்டும் எனது இதயம் கலங்காதிருந்தது. நல்லோரின் நடத்தையை நினைவு கூர்ந்த நான் எனது நோன்பை, எனது வாக்குறுதியை காக்கவே விரும்பினேன். பிறகு, ஓ மன்னா துரியோதனா, குடிமக்கள் மங்கள குணம் கொண்ட எனது தாய் காளி, எனது தாய் சத்தியவதி, எனது பணியாட்கள், புரோகிதர்கள், எங்கள் வீட்டை சார்ந்த ஆசான்கள், கல்வி அறிவுள்ள பல அந்தணர்கள் ஆகிய அனைவரும் பெருந்துன்பத்தால் பீடிக்கப்பட்டு என்னை அரியணை ஏறும்படி வேண்டினார்கள். அவர்கள் கூறினார்கள், பழங்காலத்தில் பிரதீபனால் ஆளப்பட்ட நாடு நீ உயிரோடு இருக்கையில், நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே அழிந்து போகலாமா? ஓ பரந்த இதயம் கொண்டவனே பீஷ்மா, எங்கள் நன்மைக்காக நீ மன்னனாவாயாக என்றனர். அவர்களால் இப்படி சொல்லப்பட்டவனும் துன்பம் நிறைந்து பெரிதும் பாதிக்கப்பட்டவனுமான நான் எனது கரங்களை ஒன்றாக குவித்து எனது பெற்றோரிடம், எனது தந்தையிடம் கொண்ட மரியாதையால் நான் ஏற்ற நோன்பை தெரிவித்தேன். எங்கள் குலத்துக்காகவே நான் எனது உயிர் வித்தை மேலெழுப்பி அரியணையை உதறி வாழும் நோன்பை நோற்றேன் என்று அவர்களிடம் திரும்ப திரும்ப கூறினேன். அதிலும் குறிப்பாக எனது தாய்க்காகவே, எனது தாய் சத்தியவதிக்காகவே நான் மீண்டும் அப்படி செய்தேன். எனவே நான் நுகத்தடியில் என்னை பூட்ட வேண்டாம் என்று அவர்களிடம் இறந்து கேட்டேன். மீண்டும் நான் எனது கரங்களை கூப்பி எனது தாய் சத்தியவதியை சமாதானப்படுத்தும் வகையில், ஓ தாயே, சந்தனுவால் பெறப்பட்டு குருகுலத்தின் உறுப்பினராக இருக்கும் நான் எனது உறுதிமொழியை பொய்யாக்க முடியாது என்று சொன்னேன். இதையே நான் மீண்டும் மீண்டும் அவளிடம் சொன்னேன்.
ஓ மன்னா துரியோதனா, மேலும் நான் சத்தியவதியிடம் சொன்னேன், ஓ தாயே, குறிப்பாக உனக்காகவே நான் இந்த நோன்பை நோற்றேன். தாய்ப்பாசத்தின் சிறந்த அடையாளமான எடுத்துக்காட்டான உனக்கு ஓ தாயே நிச்சயம் நான் பணியாளும் அடிமையுமாவேன் என்றேன். இப்படி என் தாயிடமும் குடிமக்களிடமும் இரந்து கேட்ட நான் பிறகு பெரும் தவசியான வியாசரை அணுகி எனது தம்பி விசித்திர வீரியனின் மனைவியரிடம் பிள்ளைகளை பெறுமாறு வேண்டினேன். உண்மையில் ஓ மன்னா துரியோதனா, நானும் எனது தாய் சத்தியவதியும் அந்த முனிவர் வியாசரை மனநிறைவு கொள்ளச் செய்தோம். இறுதியில் ஓ மன்னா துரியோதனா, பிள்ளைகள் குறித்த எங்களது வேண்டுதல்களை அந்த முனிவர் வியாசர் அருளினார். ஓ பாரத குலத்தில் சிறந்தவனே துரியோதனா, மொத்தமாக அந்த வியாசர் 3 பிள்ளைகளை பெற்றார். உன் தந்தை திருதராஷ்டிரன் பார்வையற்றவனாக குருடனாக பிறந்தான். புலனில் பிறவி குறைபாடு கொண்டதன் விளைவாக அந்த திருதராஷ்டிரனால் மன்னனாக முடியவில்லை. உயர் ஆன்மா கொண்டவனும் கொண்டாடப்பட்டவனுமான பாண்டுவே மன்னனானான். பாண்டு மன்னனானான் எனும் போது அவனுடைய மகன்கள் அந்த பாண்டவர்கள் தங்கள் தந்தை வழி பரம்பரை உரிமையை பெற வேண்டும். ஓ ஐயா துரியோதனா, சண்டையிடாதே. அவர்களுக்கு, அந்த பாண்டவர்களுக்கு பாதி நாட்டை கொடு. நான் உயிரோடு இருக்கும் போது வேறு எந்த மனிதன்தான் ஆட்சி செய்யத் தகுந்தவன்? எனது வார்த்தைகளை அலட்சியம் செய்யாதே. உங்களுக்கு மத்தியில் சமாதானம் நிலவ வேண்டும் என்பதே எனது ஒரே விருப்பம். ஓ ஐயா, ஓ மன்னா துரியோதனா, உன்னிடமும் அந்த பாண்டவர்களிடமும் நான் எந்த வேறுபாடும் கொள்ளவில்லை, பாரபட்சமும் பார்க்கவில்லை. ஆனால் உங்கள் அனைவரையும் சமமாக விரும்புகிறேன். நான் என்னென்ன சொன்னேனோ அவையே உனது தந்தை திருதராஷ்டிரன், காந்தாரி மற்றும் விதுரன் ஆகியோரின் கருத்துக்களும் ஆகும். இந்த எனது வார்த்தைகளை அலட்சியம் செய்யாதே. இந்த பூமியையும் நீ கொண்ட அனைத்தையும் அழிக்காதிருப்பாயாக என்றார் பீஷ்மர். இத்துடன் Udyoga Parvam பகுதி 147, என் நாடு எவனுக்கு உரிமை என்ற பீஷ்மர் இப்பதிவு நிறைவுற்றது.